Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ஐபிஎல் நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, சிஎஸ்கே வர்சஸ் குஜராத் டைட்டன்ஸ். அதோட ப்ரிவ்யூ, முன்னோட்டம், ப்ரிடிக்ஷன், என்ன நடக்கும் என்ன நடக்கலாம், என்னோட ஒப்பீனியனை சொல்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும். Opinion differs definitely. உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாத்துக்கும் எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோன்னு அர்த்தம். பாசிட்டிவாக நெகட்டிவாக எந்த கமெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். இப்போ தான் காலையில் மும்பை இந்தியன் தோத்ததுக்கு என்ன காரணம் ஒரு அஞ்சாறு ரீசன் போட்டேன். மிக்ஸ் ரியாக்ஷன், நிறைய பேர் ஒத்துக்கிட்டீங்க, நிறைய பேர் ஒத்துக்கல. எல்லாரும் நான் சொல்கிறதுக்கு ஆமாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை இல்லையா? எது ஃபேரோ அதை பார்த்து டிசைட் பண்ண வேண்டியதுதான். அண்ட் சில பேர் பிடிக்கல ஹார்திக் பாண்டியா இது பண்ணது. ஒரு 100 அடிச்சு நான் அவர் சொல்ல மறந்துட்டேனா, இல்லை 5 விக்கெட் எடுத்து சொல்லி மறந்துட்டேன்னா சொல்லுங்கள். நிறைய பேர் திட்டினாங்க. நான் திட்டிட்டு போட்டேன், உனக்கு என்ன தெரியும் தெரியுமா, குஜராத் 2 ஜெயிச்சாரு கப்புன்னு, ஒரு கப்பு ஒத்துக்கிறேன். அதுதானே டேலண்ட் எங்கே போச்சுன்னு கேட்குறேன். இப்போ ஏன் ஜெயிக்கல? ஒரே ஒரு கேள்வி தான் என்னை கேட்ட கேள்வி கேட்டவங்களுக்குலாம், ஒன்றும் இல்லை 2 கேள்வி கேட்குறேன். ரோஹித் சர்மாவோட ஹார்திக் நல்ல கேப்டன்ப்பா, பெட்டர் கேப்டனா சொல்லுங்கள். பும்ராவோட ஹார்திக் பாண்டியா ரொம்ப நல்ல போலரா? எதுக்கு நிறைய மேட்ச் அட்டாக் பவுலிங் போட்டார்? எது கேட்டால் நம்பரில் வந்தார்? அதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கள். கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம்னா லாங் லாங் ஆகோ சோ லாங் ஆகோ ஆத்தாடு வளர்த்தா கோழி வளர்த்தான்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா அடிச்சார் இப்போ அடிச்சார். நான் இப்போ சொல்கிறேன், is a very good player, not necessary. Sachin Tendulkar very good player, அவர் நல்ல கேப்டனாவே இல்லையா? 2 வருஷம் தான் இந்தியாவுக்கு கேப்டன் இருந்தார், அப்புறம் லீட் பண்ண முடியல. So it is not important. Virat கோலியோட fantastic player வேணுமா? பட் அவரோட கேப்டன்சியில் ஆர்சிபி ஜெயிக்க முடியல. எனிவே, வேறு டாபிக் விட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கேன். சிஎஸ்கே வர்சஸ் குஜராத் டைட்டன்ஸுக்கு வருவோம். குஜராத் டைட்டன்ஸ் 4 மேட்ச் தோத்துட்டாங்க கடைசி 5 மேட்ச்சில். அது 2 மேட்ச் ஆர்சிபி கிட்டேயும் 2 மேட்ச் டெல்லி கிட்டே நினைக்கிறேன். பாட்டம் ஆஃப் the டேபிளில் இருக்காங்க. அண்ட் அட்லீஸ்ட் இன்னும் அவங்களுக்கு சான்சஸ் இருக்குது. ஆமாம், 3 மேட்ச் இருக்குது, 3 ஜெயிச்சா 14 பாயிண்ட்ல வந்து உட்காந்துட்டு மற்ற ரிசல்ட் எட்டி பார்த்துட்டு இருக்கலாம், இவங்க என்னாச்சு அது என்னாச்சு. ஆனால் மும்பை இந்தியன்ஸுக்கு அது கூட இல்லை. ஆமாம், ஒருத்தர் கூட போட்டார் பார்த்தியா, ஹார்திக் பாண்டியா போயிட்டார், இவங்களும் லாஸ்ட்டில் இருக்காங்க. But they still have chance. அதுதான் யாரும் ட்ரேட் பண்ணி அவசரப்பட்டு சூரியகுமார் பும்ரா மேலெல்லாம் யாரையும் கொண்டு வரலையே. எனிவே, சும்மா சும்மா ஏன் சொன்னால் நிறைய பேர் கேட்டீங்க, நிறைய பேர் வருத்தமாக போட்டுருங்க, என்ன சார் தோத்துட்டாங்க கவலையாக இருக்கேன்னு. இவ்வளோ நல்ல டீமை தோக்குதே, குவாலிஃபை ஆகலையே. தோக்கிறது ஒரு டீம் ஜெயிக்கணும், ஒரு தோக்கணும், குவாலிஃபை ஆகலையே, அதுதான் எங்களுக்கு வருத்தம்னு சொன்னாங்க. எனிவேஸ், குஜராத் டைட்டன்ஸுக்கு இப்போ பர்ஃபார்மன்ஸ் பேடாக இருக்குது. மெயின் காரணம் சுப்மன் கில் அண்டர் ப்ரெஷர் இருக்குது. கம்ப்ளீட்டாக ஸ்கோர் பண்ணவே முடியல. அவர் தான் ரொம்ப முக்கியம். போன சீசன் குஜராத் 2 சீசன் ஜெயிச்சதுக்கு காரணமே முகமது ஷமி, ராஷித் கான் போலிங் ஆகட்டும், முகமது ஷமி பும்ரா மாதிரி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மில்லர், ராகுல் தெவாட்டியா இவங்கெல்லாம் பேட்டிங்கில் பண்ணது, மேலே கில்லு, சாய் சுதர்ஷன்லாம் பண்ணது, அதெல்லாம் தான் ஜெயிச்சது காரணம். பட் இப்போ கில்லு பர்ஃபார்ம் பண்ணல, முகமது ஷமி இல்லை. எனிவே, லாஸ்ட் 5 மேட்சில் ஒன்று தான் இவங்க ஜெயிச்சிருக்காங்க. நாளைக்கு சிஎஸ்கே கூட ஆன் பேப்பர் பார்த்தா சிஎஸ்கே தான் ஜெயிக்கணும். ஏன்னா ஒரு மேட்ச் ஆல்ரெடி சென்னையில் ஒரு ஜெயிச்சுட்டு வந்திருக்கு சிஎஸ்கே குஜராட்டை. சிஎஸ்கே இந்த மாதிரி சுச்சுவேஷன், இந்த மாதிரி கரண்ட் இடத்துல இருக்காங்க இல்லையா, பாயிண்ட் டேபிளில் with few matches to go, அப்போல்லாம் ரொம்ப டஃப் சிஎஸ்கே அடிக்கிறது, வெரி டிஃபிகல்ட். ஒன்று எடுத்தோடனே ஃபஸ்ட்டு 7-8 மேட்சில் அவுட் ஆஃப் the டோர்னமெண்ட்னு தெரிஞ்சிடும். ஒரு வாட்டி வந்தாங்க மும்பையும் சிஎஸ்கே லாஸ்ட்டில். ஆனால் ஒன்ஸ் இவங்க இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க குவாலிஃபைங்கன்னா, அதுவும் ஒரு குவாலிஃபயரும் ஒரு ஃபைனல் சென்னையில் நடக்கணும். நினச்சி பாருங்க எப்படி இருக்கணும். நம்ம தோனி வரும்போது, பிளேயர்ஸ் வரும்போது ஃபேனோட பூஸ்ட் வேறு பயங்கரமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சிஎஸ்கே, என்னதான் வீக்காக இருந்தாலும். அதுக்கு என்ன காரணம்னா, போன மேட்சை 167 டிஃபெண்ட் பண்ணிட்டாங்க பாருங்க பஞ்சாபுக்கு எதிராக. கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ஹையாக போச்சு. ஸோ 167 டிஃபெண்ட் பண்ணால் நல்ல டீமா அப்படிங்கிற. அப்படி இல்லை, பதினாறு இல்லை, முஸ்தபிசர் இல்லை, தீபக் சர்வர் இன்ஜுரி. போஸ்ட் மேட்ச்சில் கைக்வாடு சொன்னார், யார் விளாடுவா யார் விளாடுவா அதுவே எனக்கு தெரியல, யார் இருக்கா இல்லையான்னு. அந்த மாதிரி கன்ஃபியூஷனில் வந்து தர்மசாலா ஜெயிக்கிறாங்கன்னு பெரிய விஷயம் அது. Aiming for a play off position now and key players missing. ஒன்று எதிர் இன்ஜுரியோ இல்லை நேஷனல் டியூட்டியோ. The bottom line is some of the main players are missing. Bowlers specially, bowlers win you tournament, batsman கூட சமாளிச்சலாம் சம்டைம்ஸ். பட் போன மேட்ச்சில் ஜடேஜா அண்ட் துஷார் தேஷ்பாண்டே நல்லா போட்டாங்க. அவங்க heavily relying on these two, அதான் ரொம்ப முக்கியம். இப்போ போலிங்கில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டேஜில் இந்த ரெண்டு பேர் தான் அவங்க ஹெவிலி ரிலை பண்ணுறாங்க. ரிச்சர்ட் கிளீசன் வந்திருக்கா. நிறைய பேர் ஏன் சார் ரீப்ளேஸ்மெண்ட் கொண்டு வரக்கூடாது அப்படின்னுங்க. டூ லேட்டுமா, யோசிச்சு பாருங்க. இன்னும் 3 மேட்ச், நாளைக்கு ஒரு மேட்ச் இருக்க போகுது. அதுக்கப்புறம் ஓகே செமிஃபைனல் பிளே ஆஃப் போகிறாங்கன்னே வச்சுங்களேன். ஓவர்சீஸ் பிளேயர் அவங்கவுங்க வேர்ல்டு கப் ரெடி ஆகி ப்ராக்டிஸ் பண்ணி கோச்சிங் ரெடி பண்ணி எல்லாம் கிளம்புறாங்க. 21ஆம் தேதி எல்லாம் போயிடுவாங்க யூஎஸ்ஏக்கு ரெடி ஆகிறதுக்கு, யூஎஸ்ஏ அண்ட் வெஸ்ட் இண்டீஸுக்கு. இந்த நேரத்தில் போய் ஏதோ ஒரு டீமுக்கு ஃபோன் பண்ணி நீ கிளம்பி வா, 2 மேட்ச் வந்து நெட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணு, உன்னோட கேலிபரை பார்க்குறேன், உன்னோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எப்படி பேசுகிற பார்க்குறேன், உன் டேலண்ட் என்ன அதெல்லாம் பார்த்து சரி இந்த மேட்சில் பார்ப்போன்னு வந்து மேட்சை நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறதுல அடுத்த சீசனை முடிஞ்சிடும் இருக்கு. அதனால தான் சொல்கிறேன் ரீப்ளேஸ்மெண்ட் போகிறது வேஸ்ட்டு. ஏன்னா ஆல்ரெடி ரிச்சர்ட் கிளீசன் இருக்கா, சரி ஒருத்தர் கூட்டின்னு வந்துட்டு யார் உட்கார வைக்க போகிறீங்க சொல்லுங்கள். ஸோ அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் நோ நீட் ரீப்ளேஸ்மெண்ட். எல்லாத்தோட சிமர்ஜித் சிங் ஷைனாய் வெளில வந்தார் பாருங்க. யாரும் இல்லாதப்ப தான் இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு நோட்டடு. 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் அசுதோஷ் சர்மா அடிச்சார் பாருங்க தொடையில ஒரு பால். ரன் அப் என்னமோ ஸ்லோவாக தான் இருந்தது, கால் அவ்வளோ அடி அவருக்கு, கஷ்டப்பட்டார் அவர் அந்த மேட்ச்லேயே. பிக் பிக் பிளஸ் சிமர்ஜித்தோட speed. Of course Ruturaj and Shivam Dube main scorer. Daryl Mitchell அப்பப்போ ஸ்கோர் பண்ணி தராரு. பட் இப்போ Shivam Dube versus spinners, that is going be very key. போன வாரம் வரைக்கும் ஸ்பின்னர் ஏன் போட மாட்டாங்கன்னு நானே வீடியோ போட்டேன். சிவம் டூபேக்கு தூக்கி தூக்கி அடிப்பாருன்னு. அது அட்வான்டேஜ் ஆச்சு, ஃபாஸ்ட் பாலரே தூக்கி தூக்கி அடிக்கிறாரு நம்ம சிக்ஸஸ். ஸ்பின்னரில் இப்போ கடந்த 2 மேட்சும் கோல்டன் ஆமாம், சென்னையில் விளையாண்ட மேட்ச்சில் பஞ்சாப் கையில் ஹர்ப்ரீத் பிரார் எல்பிடபிள்யூ பண்ணிட்டார், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். ராகுல் சான் பஞ்சாபுக்கு எதிராக இப்போ முடிஞ்சு போன மேட்ச்சில் காட் பிஹைண்டு கட் பண்ண போனார். விக்கெட் வாஸ் ஸ்லோ, அதுக்குள்ளே பேட் முன்னாடி போயிடுச்சு, பால் வந்துதா காட் பிஹைண்ட், ரெண்டுத்துலையுமே கோல்டன் டக்கு. ஸோ இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படிங்கிற மெரட்டில் சொல்கிறேன். ராஷித் கான் இருக்கார் அவங்ககிட்ட, அதனால சொல்கிறேன். நாளைக்கு பாருங்களேன், இவர் பவுலிங் வந்தோடனே பேட்டிங் டூபே வந்தோடனே ராஷித் கானை கொண்டு வந்துடுவார் எங்கள் ஏதாவது கில்லு. So he has to be careful with Rashid Khan. Noor Ahmad also no mean. Sai Kishore விளையாண்டாருன்னா அதுவும் இன்னும் ஒரு த்ரெட்டனிங் தான். மேட்ச் வின்னிங் போலர் தமிழ்நாடுல எவ்வளோ விக்கெட் எடுத்திருக்காரு, left arm spinner again. It's not going to be easy. Dube versus Rashid Khan oblique Sai Kishore oblique Noor Ahmad, that will be a battle to be watched. அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மோஹித் சர்மா வந்து நிறைய ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுக்கிறாரு. ருத்ராஜ் கைகோட கொஞ்சம் அவர்கிட்ட பார்த்து விளையாடணும், ஏன்னா டக்குனு விக்கெட் எடுத்தாலும் எடுத்துருவாரு. கில்லுக்கு கண்டிப்பாக துஷார் தேஷ்பாண்டே ட்ரபிள் பண்ணார், ஏன்னா பேக் ஃபுட்டில் இருக்காரு, வேர்ல்ட் கப்பில் வேறு ரிசர்வ்ல தான் இருக்காரு, ஃபார்மில் வேறு இல்லை, பாட்டம் ஆஃப் the table, இது எல்லாமே கில்லு மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஜடேஜா அண்ட் ஜடேஜா விளையாடும் போது இவங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஷாருக் கான் ஆகட்டும், டேவிட் மில்லர் ஆகட்டும், அவங்க வந்து கொஞ்சம் பார்த்து தான் விளையாடணும். ஜடேஜா ஃபார்மில் வந்துட்டார். இது வரைக்கும் ஃபார்மில் இல்லை, bowling form. Once bowling form வந்துட்டு அவங்க எல்லாருமே வேர்ல்டு கப்புக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பர்ஃபார்ம் பண்ண அத்தனை பேரும் பாருங்க லாஸ்ட் மூணு மேட்ச், அது சூரியகுமார் யாதவ் ஆகட்டும், இல்லை ஜடேஜா ஆகட்டும், ரெஸ்பெக்டிவ் டீம் மற்ற டீமில் டிராவிஸ் ஹெட் ஆகட்டும், பேட் குமின்ஸ் ஆகட்டும், மிச்சல் ஸ்டார்க் எல்லாம் வேர்ல்டு கப் பிளேயர்ஸ். ஸோ ஜடேஜா வந்து ஷாருக் கான், டேவிட் மில்லர் பார்க்கணும், பார்த்து விளையாடுங்க. ஷாருக் கான் நம்பர் 4ல் வராரு. போன மேட்ச்சில் 3 for 20 Punjab கிங்ஸில் வேர்ல்டு கப் கம்மிங்கும் வர, அதுவும் அவருக்கு எதுவும் தெரியும். அண்ட் இப்போ பிச்சை பற்றி சொல்ல என்ன நினைக்கிறேன் அப்படிங்களா, பிச்சு வந்து இதே பிச்சில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. இது பிஹேவ் பண்ணும் ட்ராக், ஃபாஸ்ட்டாக விளையாடும், ஸ்பின்னாக விளையாடும். எது சொல்கிறேன்னா இதே கிரவுண்டில் ரெண்டு வாட்டி 200 சேஸ் ஆயிருக்கு. ஆமாம், இதே டோர்னமெண்ட்டில் ரெண்டுமே குஜராத் தோத்துருச்சு. ஆர்சிபி ஒரு வாட்டி சேஸ் பண்ணுச்சு, அதில் will Jacks 100 அடிச்சாரு. அப்புறம் பஞ்சாப் ஒரு வாட்டி சேஸ் பண்ணிடுச்சு 200. அண்ட் லோவஸ்ட் ஸ்கோர் இவங்க தான் குஜராத். அவங்க 89 ஆல் அவுட் ஆயிட்டாங்க இதே கிரவுண்டில் அகமதாபாத்தில். ஆமாம், அதை குஜராத் டைட்டன் மாதிரி டெல்லி. ஸோ அது வேறு அவங்க மைண்டில் ஓடிட்டு இருக்கும். ஸோ பிச்சு டபுள் பேஸாக இருக்கும். சிஎஸ்கே எந்த மாதிரி இதுக்கும் கண்டிஷன் ரெடியாக இருப்பாங்க. ஸ்பெஷலி ஸ்பின் ட்ரைவ் ஆயிடுச்சு இப்போ. Jadeja, Moeen Ali and Santner, Simarjeet Singh, Tushar Deshpande, and Shardul Thakur, Gleeson, foreign போலெல்லாம் எனி மெம்பர் டக்குன்னு வந்து விக்கெட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளவங்க. ஸோ இதெல்லாம் இந்த காம்பினேஷன் இருக்குது. சேஸ் பண்ணுறது பெட்டர். கண்டிப்பாக டியூ இருக்கும். ஹியூமிடிட்டியே வந்து உங்களுக்கு 32 டிகிரி சென்டிகிரேட், சாரி இது ஹீட்டு ஹியூமிடிட்டி 40%. அதனால் கொஞ்சம் வேர்வை அதெல்லாம் இருக்கும். டயர்ட் ஆகிடுவாங்க சீக்கிரம். நிறையா ரன்னிங் பிட்வீன் விக்கெட்லாம் தேவைப்படும். ஸோ அது fitness will be also tested, right? 200 chase ஆயிருக்கு. 200 அடிச்சா கூட சேஸ் பண்ணலாம், கவலைப்பட வேணாம் சிஎஸ்கே. சரி, யார் ஜெயிப்பா அதை சொல்லு. CSK favourite to win this match. இவ்வளோ காரணம் சொன்னால் இதுக்கப்புறமா என்னோட முடிவு சொல்லணுமா ப்ளஸ் அண்ட் மைனஸுக்குன்னு? முகமது ஷமி இல்லாத பெரிய பெரிய மிஸ் தான் அவங்க கில் குஜராத் டைட்டன்ஸுக்கு மேட்ச் வின்னர் போலர். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். அண்ட் அவங்களுக்கு அப்படி இப்படி தான் இருக்கும் பேட்டிங் லைனப்: சாஹா, கில்லு, சாய் சுதர்ஷன், ஷாருக் கான், மில்லர், ராகுல் திவாட்டியா, ராஷித் கான், நூர் அஹமத், ஜோஷ்வா லிட்டில், சாய் கிஷோர், மோஹித் சர்மா. இங்கே பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் மோஸ்ட்லி அதே தான் போவாங்க team. Rahane, Ruturaj, Mitchell, Dube, Moeen Ali, Jadeja, Mitchell Santner, Shardul Thakur, MSdhoni, Tushar Deshpande and Richard Gleeson. இதில் ஏதாவது மாற்றம் இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? குஜராத்துக்கு இன்னும் சான்ஸ் இருக்குது. மூணு ஜெயிச்சு வெயிட் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் தோத்துட்டாங்கன்னா நாளைக்கு வீட்டுக்கு போக வேண்டியது தான் மும்பை கூட, அவ்வளோதான். அப்டேட் பண்ண கிவ் வேல்யூபிள் கமெண்ட். புரியுமா? அதை நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.